அப்போ அவருக்கே தெரியும் நம்ம தப்பான கால்குலேஷன் போடுவோம் அப்படி கேட்பாங்க.
ம். ஓகே.
அதான் வந்து அதான் கடைசி காலத்தினுடைய ஆஹ் அடையாளமே சொல்றாரு.
ம்.
தப்பான கால்குலேஷன் போடுவாங்க, அதை வச்சு தான் பரியாசம் பண்ணுவாங்கன்னு அதான் அடையாளம்னு சொன்னாரா? ஏன் பொய் சொல்கிறீங்க?
இப்ப இன்னொரு பொண்ணுக்கு இந்த ஆகஸ்ட்ல கல்யாணம் நடக்க போகுது இங்க.
செப்டம்பர் அக்டோபர்ல முடிய போது, இன்னொரு பொண்ணுக்கு ஆகஸ்ட்ல வேற ஏதோ நடத்தி வைக்க போறாராம். என்ன பேச்சு இதெல்லாம்?
தள்ளி ஒரு
நிச்சயமாக கடவுள் என்னை ஏமாத்திட்டாரே, கடவுள் என்னை வந்து கைவிட்டுட்டாரே, இவங்க மூலம் பரிகாசம் வாங்க வச்சுட்டாரே அப்படின்ற ஒரு கலக்கம் எனக்கு வரும்.
நீங்க கடவுளை ஏமாத்திட்டீங்க, மக்களையும் ஏமாத்திட்டீங்க, கடவுளுக்கு விரோதமா செயல்படுறீங்க.
ஆஹ் உலகம் ரெண்டாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி தேர்ட்டி ஏடியில கடவுள் இறந்தாரு. ரெண்டாயிரம் வருஷம் கழிச்சு இருபத்தி மூணுல வருவார்.
ம்.
ஏன்னா முப்பதுல வந்து உலகம் அழிஞ்சிரும், அப்ப இருபத்தி மூணுல வருவாருன்னு நம்ம கால்குலேட் பண்ணணும்.
ம். ம்.
நம்ம கால்குலேட் பண்ணுமா பாட்டி? நீங்க ஏதோ பண்ணிட்டு அதை கால்குலேட்னு போய் சொன்னீங்க, ஞாபகம் இருக்கா இல்லையா? ஆ, நம்ம கால்குலேட் பண்ணுமா? என்ன ஏன் சேர்க்குறீங்க?
அப்படிதான் எல்லாரும் பார்த்தாங்க.
ம்.
ஆனா நாசா உடைய பதிவுகள் படி எப்படி நிலநடுக்கம் வந்தது, அந்தகாரம் வந்தது, இதெல்லாம் அவங்க ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க பேக்வர்ட்ஸ் போய்.
ம்.
அதுவும் இல்லாம ஹம் கிறிஸ்தவர் அல்லாத ஜோசிபஸ் போன்றவங்க இயேசுவினுடைய வாழ்க்கையை பத்தி சொல்றாங்க.
ம்.
அப்படி பார்த்தாக்கா அவர் இறந்தது தேர்ட்டி டூ தான்,
ம்.
கிறிஸ்தவர் இல்லாத ஜோசிப்பை சொல்லிட்டாருப்பா அவர் இறந்தது தேர்ட்டி டூன்னு. அதனால பெரிய ப்ரூஃப். வேதத்திற்கு எதிரான கிறிஸ்தவர்களை வறுத்து எடுக்க போறோம் வாங்க.
ம்.
ஜீரோ ஜீரோ தேர்ட்டி டூ. அப்ப டூ தௌசண்ட் தேர்ட்டி டூல உலகம் முடியணும், ஆறு வருஷம் ஆறாயிரம் வருடங்கள் முடியணும்.
ம்.
அந்த ஏழு வருஷங்களுக்கு முன்னாடி நம்மகிட்ட வரணும். அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தான் அந்த நாள், அந்த வருஷம்.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தான் அந்த வருஷம். ஏற்கனவே போய் சொல்லி இல்லைன்னு ஓடி தலைமறைவாயிட்டு இப்போ வந்துட்டாங்க பார்த்தீங்களா? இது யார் மாதிரி இருக்குது தெரியுமா? தப்பு பண்ணும் போதெல்லாம் ஓடி போய் ஒளிஞ்சிக்கிட்டு கொஞ்ச நாள் ஆனோடனே மக்கள் மறந்துடுவாங்கன்னு ஓடி வந்துடுற மாதிரி இல்லை?
ஃபீஸ்ட் ஆஃப் ட்ரம்பட்னு சொல்லக்கூடிய அந்த எக்கால பண்டிகைன்னு சொல்லக்கூடிய செப்டம்பர்ல இருக்கலாம், செப்டம்பர் அக்டோபர் அந்த மாதிரி.
ம். ம்.
ஆனா இந்த வருஷத்தோட கிறிஸ்தவர்களுடைய சபையின் வாழ்க்கை முடியுது, சபை இருக்காது அப்படிதான் நாங்க நம்புறோம்.
ஓகே, ஓகே.
அதாவது வாட்சர்ஸ் சொல்லக்கூடிய ராப்சர் வாட்ச்.
ம். நீங்க பிலீவ் பண்றீங்க. அதான் சார் இப்போ நீங்க நம்ம
எப்போ அவங்களாம் வாட்சர்ஸ்பா. செப்டம்பர் அக்டோபர், இதான் செப்டம்பரு, அடுத்த மாதம் அக்டோபரு, சபை இருக்காதாம்பா. கட்டடம்லாம் கட்டாதீங்கடா டேய் எப்பா.
தேவன் சொல்லிருக்காரு, கடைசி காலங்களில் நீங்கள் அறிய வேண்டியது அப்படின்னாக்கா, பரியாசக்காரர் வந்து நீங்க வருவாருன்னு சொன்ன கிறிஸ்து எங்கேன்னு கேட்பாங்க.
ம். ம். ம்.
அப்போ அவருக்கே தெரியும் நம்ம தப்பான கால்குலேஷன் போடுவோம் அப்படி கேட்பாங்க.
ம். ஓகே.
அதான் வந்து அதான் கடைசி காலத்தினுடைய அடையாளமே சொல்லிட்டாரு.
தப்பான கால்குலேஷன் போடுவாங்க, அதை வச்சு தான் பரியாசம் பண்ணுவாங்கன்னு அதான் அடையாளம்னு சொன்னாரா? ஏன் பொய் சொல்கிறீங்க? ரெண்டு பேரும் மூணு நாள் அவர் வருவார் என்று சொல்லுகிற வாக்குத்தத்தம் எங்கே அப்படின்னு தான் கேட்பாங்க அப்படின்னு வசனம் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வருவாருன்னு பொய் சொன்னியே, என்ன கதை அப்படின்னு கேட்கறதுக்கும் இந்த வசனத்துக்கும் சம்பந்தமே இல்லை. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும், சரியா? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வருவாருன்னு சொல்லி பொய் சொல்லிட்டு மாட்டிக்கிட்டு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செப்டம்பர் அக்டோபர்னு பொய் சொல்கிறீங்க, இன்னும் ஒரு மாதத்தில் மாட்டிப்பீங்க. இதை அவருக்கே தெரியும் நாங்கள் தப்பாக கால்குலேட் பண்ணுவோன்னு அப்படின்னு பொய் சொல்கிறீங்களே, கொஞ்சம் கூட நாவு கூசாதா?
நான் என்ன சொல்றேன்னா, இந்த வருஷம் வருவாருன்னு நான் சொல்றதுனால நிறைய பேர் வந்து பல வருஷ திட்டங்கள் இருக்குல்ல, நான் கேம்ப் சைட் கட்ட போறேன், நான் பெரிய ஸ்கூல் தொடங்க போறேன், நான் பெரிய சர்ச் கட்ட போறேன் அப்படின்லாம் பணத்தை வேஸ்ட் பண்ண மாட்டேன்.
ஆமா. ஓகே. ம். ஓகே.
கட்டடங்கள் மேல தங்களுடைய நம்பிக்கையை போடாம மக்கள் மேல போடுவாங்க. நிறைய பேருக்கு போய் ஊழியம் இந்த பிரசங்கங்களை பண்ணுவாங்க, ரட்சிப்பின் செய்தி அறிவிக்கப்படும், அது வேகப்படுத்தப்படும்.
ம். ஓகே. சுவிசேஷம் எல்லாத்துக்கும் அறிவிக்கப்படணும்ங்கிறதுல ஃபோக்கஸ் பண்றாங்க.
நல்லா கேட்டுக்கோங்க மக்களே, இவர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செப்டம்பர் அக்டோபரில் வந்துருவாருன்னு இவங்க மக்களுக்கு சொல்கிறதுனால மக்கள் விழிப்படைஞ்சு தேவையில்லாத இன்வெஸ்ட்மெண்ட்டில் பணத்தை போடாமல் சுவிசேஷம் சொல்கிறதுக்காக போவாங்களாம். அதுக்காக தான் அதுக்காக தான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னு சொல்கிறாங்களாம். சரியா? இப்போ ஏன் கேள்வி என்னென்னா, சொல்கிற இந்த அம்மா சாரி இந்த பாட்டி அவங்க பணத்தெல்லாம் எதுக்கு அமெரிக்காவில் கல்யாணத்துக்கு செலவு பண்ணாங்க? ஆ, போய் சுவிசேஷம் சொல்கிறதுக்கு செலவு பண்ண வேண்டியது தானே? அவங்க சொல்கிறத அவங்களே நம்புறது கிடையாது. இதுதான் உண்மையான சத்தியம், சரிதா? அவங்களுடைய வேலை என்ன? எல்லாரையும் ஏமாற்றணும், இவ்வளோதான். அந்த குறிக்கோள் நடக்கும். அந்த அளவுக்கு இந்த பிரபஞ்சத்தின் தேவனானவன் அவங்க மனக்கண்களை குருடாக்கி வச்சுருக்கான் பாருங்க.
எங்க வீட்டுல ஒரு கல்யாணம், சென்னையில் நடக்க வேண்டிய கல்யாணம்.
ம், ம். ம்.
ஆனா இது ஆனதுனால கடவுள் சொல்றேன் நீங்க தான் இருக்கணும், ஏன்னா என்னால போயிருக்க முடியாது இந்த இதை வச்சுட்டு.
ம். ம்.
கல்யாணத்தை இங்க மாத்திட்டாங்க. அப்ப இங்க எவ்வளவு செலவு, பத்து மடங்கு அதிக செலவு.
ம், ம், ம். ம். அமெரிக்கால. ஓகே. ம்.
ஆனா பத்துல ஒரு பாகத்தை கடவுளுக்கு கொடுக்கணும் அப்படின்னு நம்ம நினைச்சு நம்ம செஞ்சு நம்ம ஊழியக்காரர்களுக்கும் சபைகளுக்கும் செஞ்சோம்னா உனக்கு நடக்க வேண்டிய விஷயத்த பத்து மடங்கு அதிகமா கடவுள் செஞ்சு தருவார்.
ஊருக்கு சொல்லும் போது அவங்க பணத்தை கட்டடத்தில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது, தேவையில்லாமல் அதிகமாக செலவு பண்ணக்கூடாது. இவங்களுக்குன்னு வரும்போது இவங்க கடவுளே பத்து மடங்கு அதிகமாக செலவு பண்ணி பண்ணி வைப்பாராம். ஏன்னா இவங்களும் செப்டம்பர் அக்டோபரில் அவர் வரப்போகிறாருன்னு நம்பலை, அவங்க நம்புகிற கடவுளும் நான் அதை நம்பலை போல பணத்தை விரயமாக்கியிருக்காங்க. என்ன பாஸ் இப்படி ஆயிடுச்சு?
இப்ப இன்னொரு பொண்ணுக்கு இந்த ஆகஸ்ட்ல கல்யாணம் நடக்க போகுது இங்க.
அதான்.
செப்டம்பர் அக்டோபரில் முடிய போது இன்னொரு பொண்ணுக்கு ஆகஸ்டில் வேற ஏதோ நடத்தி வைக்க போகிறாராம். என்ன பேச்சு இதெல்லாம்? நான் உண்மையிலே வருத்தப்படுறேன். ஏன்னா அவங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் இதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப வருத்தப்படுவாங்க. நம்ம வீடியோ பார்க்கும்போது வருத்தப்படுறாங்களோ இல்லையோ, இந்த பாட்டியோட வீடியோ பார்க்கும்போது அவங்களே வருத்தப்படுவாங்க. செப்டம்பர் அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஆண்டவர் வரப்போகிறாராம், உலகம் இன்னும் ஏழு வருஷத்தில் முடிய போதான், சபை இருக்காதான். ஆனால் அவங்க பொண்ணுக்கு ஆகஸ்டில் அதே ஆண்டவர் பயங்கரமாக பிரம்மாண்டமாக எல்லாரும் பிரமிக்கும் விதமாக பணம் செலவு பண்ணுவாராம். ஆனால் அவங்க ஆண்டவரே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வரப்போகிறாருன்னு வெளிப்படுத்தி சொன்னதே மக்கள் வந்து பணத்தை செலவு பண்ணக்கூடாது, விரயம் பண்ணக்கூடாது, சுவிசேஷம் சொல்கிறதுக்காக போகணுன்ற காரணத்துக்காகவா.
அப்பா முடியலடாப்பா.
ஆனா பைபிளை பத்தி உம் சாரி சுவிசேஷம் உலகம் முழுக்க அறிவிச்ச அப்புறம் தான் உலகம் முடியும்னா அதுல சந்தேகமே இல்லை. ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டுல உலகம் முடியறதுக்குள்ள நீங்க மட்டும் இல்ல, நாற்பத்தி நாலாயிரம் ஊழியக்காரங்களை அனுப்புவாராம். அதுவும் யாரு? யூதர்களே.
ஓகே.
யூதர்களே மனம் மாறி செய்வாங்களாம். அதுவும் இல்லாம ஒரு ஒரு தூதன் வந்து எல்லாருக்கும் அறிவிப்பான்.
ம்.
அப்ப எப்படி கே கேட்காம போகும்?
ம்.
அப்போ இதுக்கு முன்னாடி கேட்காமலே செத்து போனவங்களாம் எந்த லிஸ்ட்டில் வருவான் சிஸ்டர்? சாரி பாட்டி, கொஞ்சம் யோசிக்கணும் பாட்டி, அது எதுக்கு, என்ன, எப்படி?
ம்.
அப்ப எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், தேர்ட்டி டூக்குள்ள எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆனா இருபத்தி அஞ்சுல நிச்சயமாக சபை எடுக்கப்படுறது எடுக்கப்படுறதா அது அது நம்ம பார்ப்போம்.
ம். ம்.
என்ன பார்ப்போம்? இதான் செப்டம்பரு, அடுத்த மாதம் அக்டோபரு, அக்டோபர் தாண்டி நாங்கள்லாம் இருப்போம். நான் இப்போவும் சொல்கிறேன், ஆண்டவர் வருகையை நான் கேள்வி எழுப்பவே இல்லை. மேகம் மீதில் ஒரு நாள் மணவாளனாக வருவார், நானும் போவேன். முதலாவது மருத்துவர்கள் எழுந்திருப்பார்கள். நான் ஒருவேளை இறந்திருந்தா வருவேன், நான் உயிரோடு இருக்கும்போதே அவர் வந்துட்டாலும் போவேன். அந்த நம்பிக்கையில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் போலியா ஆண்டவரே சொல்லிட்டாரு, ஒருத்தனுக்கும் அது தெரியாதுடா, சொல்ல முடியாதுடான்னு சொல்லிட்டாரு. ஆனால் நீங்கள் துணிகரமாக நாலு டேட்டு வச்சு வருஷம் மாதம் வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. துணிகரமாக ஏமாத்திட்டு இருக்கீங்க. உங்களை நீங்களே ஏமாத்துறதும் இல்லாமல் மற்றவர்களையும் சேர்த்து ஏமாத்திட்டு இருக்கீங்க.
ம்.
ஒருவேளை அவர் வந்து முப்பத்தி ரெண்டாயிரம் ம்ஹும்.
ஓகே. அத அத ரிலே பண்றீங்க. பட் ஆனா இப்ப நீங்களே இருபத்தி மூணுல இப்படி ஒரு சம்பவம் இந்த மாரி போனப்போ கூட நெறைய கிரிட்டிசைசேஷன் நடந்துச்சு. பட் ஆனா வந்து நீங்க அந்நேரம் எப்படி உ நீங்க கம்ஃபோர்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னு கேட்கிறேன். உங்களுடைய இது கர்த்தர் தள்ளி ஒரு ஆ.
நிச்சயமாக கடவுள் என்னை ஏமாத்திட்டாரே, கடவுள் என்னை வந்து கைவிட்டுட்டாரே, இவங்க மூலம் பரிகாசம் வாங்க வச்சுட்டாரே அப்படின்ற ஒரு கலக்கம் எனக்கு வரும்.
நீங்க கடவுளை ஏமாத்திட்டீங்க, மக்களையும் ஏமாத்திட்டீங்க, கடவுளுக்கு விரோதமாக செயல்படுறீங்க. இப்போ கடவுளை யாரும் ஏமாற்ற முடியாது, சரியா? நான் உடனே அப்படி கடவுளை ஏமாத்த நார்மலாக சொல்கிறேன், சரியா? அவருக்கு விரோதமாக நடந்துட்டீங்க, இவ்வளோ தூரம் செஞ்சிட்டீங்க. நான் ஒன்றும் வருத்தப்படல, கடவுள் என்னை ஏமாத்திட்டாருன்னு வாய் கூசாமல் பேசுகிறீங்க, எப்படி அது? கொஞ்சம் கூட உறுத்தவே உறுத்தாதா? சர்வத்திரையும் சிருஷ்டித்த தேவன் அவர் நீங்கள் இப்படி ஏளனமாக பேசும்போது உங்களுக்கு உள்ள கொஞ்சம் கூட உறுத்தாதா? ம், அவர் உங்களை ஏமாற்றி இதை பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்கிறீங்களே, ஆனாலும் ஏமாத்திட்டாருன்னு நீங்கள் வருத்தப்படல. ம்,
இது என்ன சார் என்ன பர்ப்பஸ் இது? இப்ப நம்ம நீங்க சொல்ல வர்றது சுவிசேஷம் வேகமா அறிவிக்கப்படணும்ங்கிறத நம்ம இப்ப ஸ்வீட் பண்றோமா? இது வெளிய சொல்றதுக்காக.
அது மாத்திரம் இல்ல, சுவிசேஷம் அறிவிக்கப்படுறது மாத்திரம் இல்ல, உங்களுடைய சொ- சொத்துக்களையும் உங்களுடைய பொருட்களையும் நீங்க பெரிய பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்ல போடாதீங்க.
Okay, okay, okay.
அதை இருக்கிற வரைக்கும் மக்களுக்கு வேண்டியது செய்யுங்க.
ஆ.
அவங்கள வந்து உள்ள கொண்டு வாங்க, அவங்களுக்கு இயேசு கிறிஸ்துவ பத்தி அறிஞ்சுக்கிட்டோம்.
ம்.
ஏன்னாக்கா இயேசு கிறிஸ்துவை சொந்த ரட்சகர்
சோ ஆண்டவருடைய ஆண்டவருடைய ராஜ்யத்துக்காக ஸ்பெண்ட் பண்ணுங்கன்னு சொல்ல வர்றீங்க இல்லையா?
உம் உம்.
அதுதான்.
சுற்றி பற்றி கொடுக்க சொல்லுவாங்க, ரைட்டா? ஆனால் இவங்க கிராண்டாக யூடியூப்பில் பார்த்தோன்னே எல்லோரும் பிரமிக்கிற அளவுக்கு கல்யாணத்தை நடத்துவாங்க செலவு பண்ணி. ஏன்? இவங்களுக்கு நல்லா தெரியும் உலகம்லாம் இப்போ உடனே முடிய போகிறதில்ல அப்படின்னு நல்லா தெரியும். சுற்றி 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 பணம் மட்டும்தான் விளையாடும், சரியா? இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க மக்கள் தெரிஞ்சுக்கணும், பணத்துக்காக என்னத்தையும் பேசுவாங்க.
ரொம்ப மோசமான லெவலில் இருக்கிறோம். இது வந்து மிகப்பெரிய கடைசி கால அடையாளம், மாற்று கருத்தே இல்லை. ஆண்டவர் சீக்கிரம் வராரு, மனம் திரும்பி பொழைக்கிற வழியை பாருங்கள். இதுக்கு மேலே உங்கள் இஷ்டம். பாய்.